ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, சவால் விட்டு உன் அப்பா நான் சொல்கின்றேன். இதை கேட்டு முடித்த 1 மணி நேரத்திலே உன்னவரிடமிருந்து உனக்கு ஒரு நல்ல செய்தி வரப்போகின்றது. நீ எந்த உறவை அதிகமாக நேசித்தாயோ, அவருடன் பேச வேண்டும் என்று ஏங்கினாயோ, உன்னை எந்த உறவு அவமானப்படுத்தியதோ அந்த உறவையே உன்னை தேடி நான் வர செய்கின்றேன். வாழ்க்கையில் ஒவ்வொரு தருணங்களும் உனக்காக என்ன என்பது ஏற்கனவே நிர்ணயிக்கப்பட்டதுதான். அதில் இன்பமும் துன்பமும் என இரு சாயல்கள் உள்ளது. இரண்டுக்கும் ஒரே முகம்தான். இன்பத்தில் சிரிப்பும் துன்பத்தில் கஷ்டமும் தெரிகின்றது. இரண்டையும் சமமாக எடுத்துக்கொள்ளும் மனப்பக்குவம் உன்னிடம் இருந்தால் மட்டுமே வாழ்க்கையில் நீண்ட பயணத்தில் மனம் தளராது பயணிக்க முடியும். உன்னுடைய தனிமையை நான் அறிவேன், உன்னுடைய வேதனையையும் நான் அறிவேன் தங்கமே. ஆனால் நீ ஒருபோதும் தனித்து இல்லை. உன் தனிமையில் நான் உன்னோடு இருக்கின்றேன். ஒரு நல்ல செய்தியோடு தொலைபேசி அழைப்பு வரும். உனக்கு ஒரு நல்ல செய்தியும் உன்னவரிடமிருந்து இப்பொழுது வரப்போகின்றது. உன்னுடைய நல்ல மனதால் தான் நீ அனைத்தையும் பொறுத்து கொண்டு செல்கிறாய். ஆனால் அதை உணர வேண்டியவர் உணராதது போல் இருக்கின்றன. உன் நல்ல மனதிற்கு நீ எதிர்பார்த்த நன்மைகள் நடக்கும் தங்கமே. எங்கும் எதிலும் நிதானத்தை கடைபிடி. எந்த விஷயத்திலும் பதற்றம் அடையாதே. எதை தொடங்கும் போதும் எனக்கு அர்ப்பணித்து மனதில் நினைத்து தொடங்கு. சுப செய்திகள் உன்னை தேடி ஒவ்வொன்றாக வர காத்து கொண்டு இருக்கின்றது. உன்னுடைய மன வேதனைகள் அனைத்தும் மிக விரைவில் உன் மனதை விட்டு மறைந்து சென்றுவிடும். நீ நினைக்கும் அனைத்தும் நிறைவேறும். சங்கடம் கொள்ளாதே. நான் இருக்கிறேன் எப்போதும் எங்கும் உனக்கு துணையாக. இன்னும் 1 மணி நேரத்தில் உன்னவரிடமிருந்து உனக்கு அழைப்பும் நற்செய்தியும் வரப்போகின்றது தங்கமே. அதை கேட்டு சந்தோஷமாக இரு. உன்னுடைய பிரார்த்தனைக்கு உனக்கு வேண்டிய வரம் கிடைக்கப் போகின்றது. ஓ முருகா, வெற்றிவேல் முருகா.